கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பாடுகளுக்கு பின்வரும் மகிமை அப்படி ஒரு தலைப்பு வச்சுக்கிடுவோமே. பாடுகளுக்கு பின்வரும் மகிமை. அதே ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை வச்சுக்கிடுவோம். இப்போ ஒவ்வொரு ஊழியக்காரனும் அழைப்பு இல்லாமல் ஊழியம் செய்ய முடியாது, அபிஷேகம் இல்லாமல் ஊழியம் செய்ய முடியாது. அழைப்பு, அபிஷேகம், கிருபையின் வரங்கள் எல்லாம் நமக்குள்ள இருந்து நம்மை கொண்டு தேவன் பெரிய காரியங்களை செய்வதற்கு தேவன் நம்மளை அழைத்து பிரித்தெடுக்கிறார் இல்லையா? அப்படி ஜெர்மன் தேசத்தில் உள்ள ஒரு தாய் தன்னுடைய பலவீனத்தில் மரிக்க போற சூழ்நிலையில கூட தனக்கு இருந்த பிள்ளைகளை பார்த்து இந்த வேதாகமத்தை யார் சுமப்பது என்று சொல்லும் பொழுது அவருடைய கடைசி பையன் அந்த பரிசுத்த வேதாகமத்தில் கை வைத்தானா. தாய்க்கு பெரிய மகிழ்ச்சி. நான் உங்களுக்கு சொத்து ஒன்று சேர்த்து வைக்கவில்லை, ஆனால் பரலோகத்தில் உங்களுக்கு நான் சேர்த்து வைத்திருக்கிற சொத்தை நீங்கள் அனுபவிக்க நீங்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார்னு சொல்லி அந்த அம்மா கண்ணீரோடு சொன்னாங்களாம். அந்த பிள்ளை வளர்ந்துச்சு. அது ஒரு நாள் ஜெர்மன் தேசத்தை விட்டு இந்தியா தேசத்திற்கு வந்து தரங்கம்பாடி என்ற ஒரு இடத்துக்கு வந்து சேர்ந்தது. அந்த அந்த பிள்ளை தான் சீகன்பால். உலகத்திலே வரலாற்றிலே தமிழ் வேதாகமத்தை முதலாவது கொண்டு வந்தவர் இந்த சீகன்பால். அவர் அநேக கஷ்டப்பட்டார். இந்த வேதத்தை அச்சடிப்பதற்கு எவ்வளவோ கஷ்டப்பட்டார். அச்சு மிஷினை கொண்டு வந்த பொழுது அந்த அச்சு மிஷினை இயக்கும் இயக்கிற மனிதன் கப்பலிலே மரித்து போனான். அச்சு மிஷின் மட்டும்தான் வந்தது. அப்படி இருந்தும் பல பிரயாசங்கள் பட்டு பாடுபட்டு சிறையில் அடைக்கப்பட்டு அடிக்கப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டு கொலை செய்வதற்கெல்லாம் திட்டம் போட்ட பொழுதெல்லாம் ஆண்டவருடைய கிருபையினால் தப்பி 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 போனதற்கு காரணம் கர்த்தருடைய மகிமை அவர் மேல் இருந்துச்சுங்க. அவர் இங்கே வந்து தமிழ் கற்றுக்கொள்ளுகிறார். தமிழ் கற்றுக்கொண்டு தான் பெற்றுக்கொண்ட தமிழை அங்கே இருக்கிறதான மொழியிலிருந்து தமிழ் மொழிக்கு வேதாகமத்தை மொழிபெயர்க்கிறார். ஆண்டவருக்காக பல பிரயாசப்பட்டு பாடுபட்டு தமிழ் வேதாகமத்தை அச்சடித்து கொடுத்திருக்கிறார். பிரியமான தேவ ஜனமே, நல்லா கவனிங்க.
ஒரு மனுஷன் ஸ்காட்லாந்து தேசத்திலிருந்து வர்றான், ஒரு மனுஷன் ஜெர்மன் தேசத்திலிருந்து வர்றான். இப்படி பல தேசத்திலிருந்து வர்ற மக்களுக்கு காரணம் என்ன? தேவன் இந்தியாவின் மேல் வைத்த அன்பு. இந்தியாவின் மேல் வைத்த அன்புங்க, வேற ஒண்ணும் கிடையாது. இத்தனை மிஷினரிகளை நமக்கு கொடுத்தது நோக்கம், எத்தனையோ மிஷினரிகளை நம்ம கொடுத்த நோக்கம் நம்ம மேல வைத்த அன்பு. இந்தியா இந்து தேசங்க, இந்து தேசம் விக்கிரங்களால் நிறைந்த தேசம். வந்துதான் சில மாற்றங்களை உண்டாக்க ஆரம்பித்தாங்க. நம்மெல்லாம் ஒவ்வொரு நாட்களும் கர்த்தரை சார்ந்திருக்கிறோம். மிஷினரிகள் நினைக்கும் பொழுதெல்லாம் கண்களில் கண்ணீர் வரும். காரணம், உள்ளம் உடையுதுங்க, உள்ளம் உடையுது. மொழி தெரியாது, பாசை தெரியாது, இந்தியாவுடைய கலாச்சாரம் வேற, கலாச்சாரம் மட்டுமல்ல சூழ்நிலைகள் வேற, இயற்கையினுடைய சீற்றங்கள் வேற, அவங்களுடைய ஆகாரம் வேற. எல்லாவற்றையும் வெறுத்து தமிழ் மண்ணுக்காக தங்களை தியாகமாய் அர்ப்பணித்த தியாக செம்மல்களை நாம் நினைக்க வேண்டும். காரணம், கர்த்தர் நம்மேல் வைத்த அன்பு. இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தாரே, அந்த அன்புக்கு ஈடாகுமா? மிஷினரிகளை அனுப்பினாரே, அவர்களுக்கு என்ன தெரியும், என்ன பாஷை தெரியும்? வந்தாங்க, பாடுகளை சகித்தாங்க. சரியா தூக்கம் இருக்காது, சரியான உணவு இருக்காது, கொஞ்ச காலம் தான் வாழ்றாங்க, மரித்து போயிடுறாங்க. காரணம், தெய்வ சித்தத்தை நிறைவேற்றிட்டு போயிடுறாங்க. பிரியமான தேவச்சனமே, உங்க வாழ்க்கை என்ன? சுகபோகமான வாழ்க்கையா? உங்க எதிர்பார்க்கிற வாழ்க்கையா? நீங்க எதிர்பார்க்கிற நன்மையா? இல்லைங்க. நீங்களும் ஏதாவது செய்யுங்க. மிஷினரிகள் வந்து உங்களை மாத்தினாங்கல்ல, நீங்க ஏதாவது ஆண்டவருக்காக செய்யுங்க. எதை செய்ய போறீங்களோ அதை ஆண்டவருக்காக உறுதியா நின்று செய்யுங்க. ஒரு தரிசனத்தோடு நில்லுங்க, ஒரு தேவ திட்டத்தோடு நில்லுங்க, தேவ சித்தத்தை செய்யுங்க. இந்த உலக வாழ்க்கையில் முடியும் பொழுது உண்மை உத்தமான ஊழியக்காரனே ஊழியக்காரி என்று சொல்லக்கூட அந்த சத்தத்துக்கு நீங்க செவி சாய்த்து அப்படியே பரலோகம் போகணுங்க. அதான் வாழ்க்கை, அதான் தரிசனம். அதுக்கு தான் தேவன் கொடுத்த மகிமையின் அழைப்பு, கிருபையின் வரங்கள் பெற்றுக்கொண்டு கர்த்தருக்காக செயல்படுங்க. மிஷினரிகளை நினைங்க, கர்த்தர் நினைங்க. நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, நீர் எங்களுக்கு பாராட்டி நம்முடைய அன்பு பெரிதாண்டவரே, பெரிதப்பா. ஒவ்வொரு மிஷினரிகளையும் நினைக்கும் பொழுது கண்ணீர் விடுகிறோம், கதறுகிறோம், கெஞ்சுகிறோம். ஆண்டவரே, எங்கள் தேசத்தை நீர் எவ்வளவாய் நேசித்து, எங்கள் மக்களை எவ்வளவாய் நேசித்து. நாங்கள் ஒரு காலத்துல விக்கிரகாரில் கிடந்தோம், துன்மார்க்கமாய் அலைந்தோம், மனம் போன போக்கில் வாழ்ந்தோம். எங்களை தேடி வந்த நோக்கம், தேடி வந்த சித்தம் திட்டம் நிறைவேற எங்களை முழுவதும் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அங்கீகரிங்க, கரத்தில் எடுத்து பயன்படுத்துங்க, அக்னி ஜுவாலையை மாற்றுங்க, ஆசீர்வதிங்க. பாடுகளுக்கு பின்வரும் மகிமையை, பாடுகளே நினைக்கக்கூடாது, பாடுகளுக்கு பின்பு ஒரு மகிமை இருக்கிறது என்பதை அறிந்து வாழ உதவி செய்யுங்க, ஆசீர்வதிங்க. கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் மாற்றம் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.